நடிகை திவ்யா பாரதியை தெரியாதவங்க நிச்சயமா இருக்க முடியாது. பேச்சுலர், மகாராஜா போன்ற படங்கள்ல நடிச்சு ஹாலிவுட்ல வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகையா இருந்தாங்க. ஜி வி பிரகாஷ் நடிப்புல வெளியான பேச்சுலர் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில இவங்க அறிமுகமானாங்க. நடிச்ச ஃபர்ஸ்ட் படத்திலேயே தன்னோட சிறப்பான நடிப்பாற்றல் மூலம் ரசிகர்களை சம்பாதிச்சாங்க. இப்போ பிரபல நடிகையாக இருக்கிறாங்க. இவங்க அவங்களோட கல்லூரி காலங்கள்ல பெரிதும் உருவ கேலிக்கு ஆளானாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, நான் படிக்கும் போது பல பேர் என்னுடைய உடல் அமைப்பை வச்சு நான் எலும்பு கூடு போல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேலி பண்ணாங்க. இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் என்ன பயங்கரமாவே பாதிச்சுது. நான் வந்து என்னுடைய உடல் அமைப்பை ரொம்பவே வெறுக்க தொடங்கினேன். மக்கள் முன்பு எனக்கு போக கூட பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் எல்லாமே என்ன ரொம்ப பாதிச்சுது. பிறகு நான் ஒரு நாள் இன்ஸ்டாகிராம் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணி அதுல என்னோட புகைப்படத்தை போட்டேன். எல்லாருமே என்ன பாராட்டினாங்க. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, நாம நம்மள ஃபர்ஸ்ட் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகுதான் நான் கொஞ்சம் தெளிவானேன். இந்த நிலையில இப்ப இவங்களோட கல்லூரி கால புகைப்படம் ஒன்று வைரல் ஆகிட்டு வருது.